எப்படி வைக்கக்கூடாதுன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ சஜிதால வந்து சரியான முறையில் எப்படி கை வைக்கணுன்றதை நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி வந்து ரெண்டு கையும் வந்து ரொம்ப விரிச்ச மாதிரி வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் இப்படி ஒட்டியும் வைக்கக்கூடாது. இப்படி வந்து கொஞ்சம் கேப் விட்டு வைக்கணும். இந்த ரெண்டு பெரலுக்கு நடுவில் தான் வந்து நம்மளுடைய மூக்கும் வந்து நெத்தி வந்து இந்த களிமாவிற்கு நேரப்படுற மாதிரி தான் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து சஜிதா செய்கிற சரியான முறை. அதே சமயத்தில் கையை வந்து எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து தெரியாதவங்க கையை வந்து இப்படி வச்சுப்பாங்க. சின்ன பசங்களாம் வந்து தெரியாதவங்க இப்படி வச்சுப்பாங்க. ஸோ கையை வந்து இப்படி வைக்கக்கூடாது. எப்போவுமே வந்து சஜிதா செய்யும்போது இந்த ரெண்டு கை வந்து இப்படி தூக்குன மாதிரி தான் இருக்கணும். இப்படி தான் வந்து தூக்குன மாதிரி இருக்கணும். ஸோ அல்லாஹ் அக்பர் சொல்லும்போது சுபான ரபில் அல்லா சுபான ரபில் அல்லா சுபான ரபில் அல்லா, இந்த ரெண்டு கையும் வந்து முட்டியுமே வந்து இப்படி தூக்குன மாதிரி தான் இருக்கணும் இந்த அளவில். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தூக்குவாங்க, சுபான ரபில் அல்லா சுபான ரபில் அல்லான்னு சொல்லிட்டு. இது வந்து சரியான முறை கிடையாது. ஸோ இப்படி வச்சுட்டு கிப்லாவுக்கு நேராக இந்த முட்டி கை வந்து இப்படி தான் இருக்கணும் தவிர அதே சமயத்தில் முட்டி கை இந்த கால் மேலேயும் படக்கூடாது, இப்படியுமே செய்யக்கூடாது. ஸோ இப்படி தான் இருக்கணும் தூக்குன மாதிரி. அல்லாஹ் அக்பர். நம்ம சஜிதா செய்யும்போது ஃபர்ஸ்ட் வந்து இப்படி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு கை வச்சுட்டு இப்படி குனியும் போது ஃபர்ஸ்ட் வந்து மூக்கு டச் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நெத்தி டச் ஆகணும் கீழே வந்து. அதே மாதிரி எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா மூக்கு டச் பண்ணிட்டு இப்படி நெத்தியோட எடுத்துட்டு இப்படி வந்து சஜிதா செஞ்சு முடிக்கணும். இதே மாதிரி ரெண்டு வாட்டி சஜிதா செய்யணும். பின்னாடி கால் எப்படி இருக்கணும், கை வந்து எப்படி வைக்கக்கூடாதுலாம் நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? பின்னாடி கால் எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்க. சஜிதா செய்யும்போது நம்மளுடைய கால்கள் வந்து இப்படி இருக்கவே கூடாது, இப்படியுமே இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் இப்படியுமே இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். உட்காரும் போது வேணா அந்த மாதிரி இருந்துக்கலாம். சஜிதா செய்யும்போது இந்த ரெண்டு கால்களுடைய நெகக்கண்கள் வந்து கிப்லாவை முன்னோக்கின மாதிரி தான் இருக்கணும். நம்மளுடைய உடல் மொத்தமும் வந்து இப்படி கிப்லாவை முன்னோக்கின மாதிரி தான் இருக்கணும். இன்ஷா allah சரியான முறையில் தொழுது நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவோம். இதை வந்து தங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்படட்டும், அந்த நன்மை நமக்கும் கிடைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.